This festive season, travel the world with Grand Royal Tours.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் Vivaha Chennai Silks.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
So இந்த கிழக்கே இருக்கிற இந்த மையப்பகுதி என்ன பண்ணுதுன்னா அதை சுத்தி வந்து மேகத்தை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கு.
ம்.
ஸோ இந்த மையப்பகுதி வந்து நமக்கு கரையும் கடக்கல, அந்த புயல் வந்து கரையும் கடக்கல. ஸோ மையப்பகுதியில இருந்து இந்த மேகங்களை ட்ரிகர் பண்ணி பண்ணி உள்ள அனுப்பிட்டே இருக்கு. ஸோ நேற்று வந்து அந்த விஷயம் வந்து நமக்கு நடக்காம போச்சு. அதுதான் நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து இன்னைக்கு நம்ம மார்னிங்ல வந்து நமக்கு ஹெவி ரெயின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது இன்னும் வந்து நெக்ஸ்ட் ஒரு 24 to 36 hours வந்து நம்ம Chennai-க்கு அருகிலே தான் அந்த மையப்பகுதி வந்து இருக்க போகுது.
ஸோ இதனால Chennai எந்த அளவுக்கு பாதிப்படையும் சார்?
காற்றினுடைய வேகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காற்று நமக்கு வேகமா தான் இருக்கும். ஏன்னா மையப்பகுதி நமக்கு கிட்ட இருக்கு. ஸ்ரீலங்கால ஒரு பெரிய ஃபிளட் ஒன்று கிரியேட் பண்ணிருக்கு, பயங்கரமான ஒரு ஃபிளட், எல்லா இடத்துலயுமே செம ஃபிளட் கிரியேட் பண்ணிருக்கு.
ம்.
அதற்கு பிறகு இது என்ன பண்ணுச்சுன்னா இந்த கரையை ஒட்டியே இருக்கு, கரையை ஒட்டியே வந்து Chennai வரைக்கும் வந்து கோஸ்ட் ஒட்டியே ஒரு ட்ராக் பாத்தீங்கன்னா எங்கேயுமே கரையை கிடக்காம கோஸ்ட் ஒட்டியே வந்து வந்துட்டு இருக்கு.
ஓகே.
நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், நேற்று இது மாதிரி ஒரு ரெயின்ஸ் வந்ததுன்னா அது இன்னும் இதை விட பயங்கரமான ஒரு ரெயின்ஸ் வந்து வந்துருக்கும். ஏன்னா நம்ம அந்த புயலுடைய அந்த மெயின் மையப்பகுதியை சுத்தி இருக்கிற அந்த கோர் பேங்க்ஸ்ல வந்து நம்ம ரெயின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அது வந்து வரல. ஸோ அதுல இருந்து நமக்கு காற்று முறிவுனால அந்த பேங்க்ஸ் வந்து நமக்கு ஆந்திரா பக்கமா போயிடுச்சு.
ம்.
இது வந்து புதுசா அதை சுத்தி மையத்தை சுத்தி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிற கிளவுட்ஸ். கண்டிப்பா டிசம்பர்னாலே மக்கள் வந்து பயப்படுவாங்க. அதுவும் நீ கண்டிப்பா பயப்படுவாங்க. ஏன்னா டிசம்பர் 1ஆம் தேதி நம்ம 2015 ஃபிளட்டு, நம்ம வரலாறு காணாத ஒரு ஃபிளட்டு பார்த்து இன்னைக்கு 10 வருஷம் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட. ஸோ அதனால டிசம்பர்னாலே பயம் இருக்கும்.
ம்.
10ஆம் தேதி இல்ல 15ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு இந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு அலை வந்து இந்திய பெருங்கடல்ல வரும்.
ம்.
ஸோ அந்த இந்திய பெருங்கடல்ல அந்த அலை வரும்போது மீண்டும் நமக்கு சலனங்கள், காற்று தாழ்நிலை, புயல் போன்ற சலனங்கள் வந்து மீண்டும் நமக்கு பேக் டு பேக் அந்த பல்சஸ் வந்து வர ஆரம்பிக்கும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வானிலை ஆய்வாளர் அஜித்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவிழந்ததற்கு பிறகு Chennai யில அதி கனமழையை பார்க்க முடியுது. சூறாவளி காற்றோட சேர்ந்து அந்த கனமழை தொடர்ந்து பெய்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கனமழை எவ்வளவு நேரம் நீடிக்கும், எப்போ அது வலுவிழக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
ஸோ டிட்வா புயலை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா அது வந்த பாதையிலேருந்தே நமக்கு நல்ல மழை கொடுத்துட்டு வந்த ஒரு சிஸ்டம். ஸோ Chennai கிட்ட வரும்போது நமக்கு அது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா வலுவிழந்துருச்சு. நேத்தே வந்து ஆக்சுவலி வலுவிழந்துருச்சு.
ம்.
ஸோ வலுவிழந்து இந்த மேக கூட்டங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி ஆந்திரா நோக்கி சென்றதை பார்த்தோம். அதனாலதான் நம்ம நேற்று அலர்ட் கொடுத்துருந்தோம். 30th வந்து நம்ம heavy rains, very heavy rains alert கொடுத்தோம், அது வரல. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு டிட்வா புயலுடைய அந்த மையப்பகுதி சென்டர் பார்ட் வந்து நமக்கு Chennai க்கு கிழக்கே இருக்கு, Chennai க்கு ரொம்ப கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ இந்த கிழக்கே இருக்கிற இந்த மையப்பகுதி என்ன பண்ணுதுன்னா அதை சுத்தி வந்து மேகத்தை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கு.
ம்.
ஸோ அந்த மையப்பகுதி வந்து நமக்கு கரையும் கடக்கல, அந்த புயல் வந்து கரையும் கடக்கல. ஸோ மையப்பகுதியில இருந்து இந்த மேகங்களை ட்ரிகர் பண்ணி பண்ணி உள்ள அனுப்பிட்டே இருக்கு. ஸோ நேற்று வந்து அந்த விஷயம் வந்து நமக்கு நடக்காம போச்சு. அதுதான் நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து இன்னைக்கு நம்ம மார்னிங்ல வந்து நமக்கு ஹெவி ரெயின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது இன்னும் வந்து நெக்ஸ்ட் ஒரு 24 to 36 hours வந்து நம்ம Chennai க்கு அருகிலே தான் அந்த மையப்பகுதி வந்து இருக்க போகுது. ஸோ ஹெவி ரெயின்ஸ் வந்து நமக்கு நெக்ஸ்ட் 24 to 36 hours வந்து கண்டினியூ ஆகும்.
ஸோ இதனால சென்னை எந்த அளவுக்கு பாதிப்படையும் சார்? இந்த அளவுக்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகும்னா எந்த அதிகபட்சம் எந்த அளவுக்கு பதிவாகும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
ஸோ இப்போ கரண்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு நார்த் சென்னையில நிறைய உங்களுக்கு 10 சென்டிமீட்டர் தாண்டி ஆல்ரெடி போயிடுச்சு. நம்ம மார்னிங் 8:30 இருந்து எடுத்துக்கிட்டோம்னா 10 சென்டிமீட்டர் தாண்டி நிறைய பிளேசஸ் நார்த் சென்னையில போயிட்டு இருக்கு. ஸோ இது இன்று இரவு இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு 4 மணி வரைக்கும் நமக்கு ஹெவி ரெயின்ஸ் இருக்கும். அதற்கு பிறகு இன்று இரவு வந்து நமக்கு மறுபடியும் மீண்டும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அநேக இடங்களும் பாத்தீங்கன்னா ஒரு 7 to 15 centimetres வந்து வரும். ஸோ பரவலாக வந்து ஒரு 7ல இருந்து 15 சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல நார்த் சென்னை பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 10 சென்டிமீட்டர் போயிடுச்சு. ஸோ ஈஸியா 15 மேலேயே வந்து நிறைய பிளேசஸ்ல வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ இந்த 4 மணி வரைக்கும் கனமழை இருக்கும், பிறகு நள்ளிரவுல இருந்து இந்த கனமழை மீண்டும் தொடரும்ன்றீங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துல அது வலுவிழந்திருக்குமா? என்ன மாதிரியான சூழல்ல அந்த பிரஷர் இருக்கும் சார்?
ஸோ அதாவது சொன்ன மாதிரி இந்த மையப்பகுதியிலேருந்து மேக கூட்டங்கள் வந்து உள்ள வந்துகிட்டே இருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப எப்பயுமே கண்டினியூஸா வராது. ஸோ ஃபர்ஸ்ட் மார்னிங்ல தான் நமக்கு வந்துட்டு இருந்தது.
ஓகே.
அதற்கு பிறகு இப்போ வந்து நமக்கு இந்த ரேடார் புகைப்படம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ரேடார்ல இருந்து நமக்கு பேண்ட்ஸ் கொஞ்சம் கிளியர் ஆகிற மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ கிளியர் ஆகி ஒரு பிரேக் இருக்கும், ஒரு 1 to 2 hours ஒரு 3 hours அந்த மாதிரி ஒரு பிரேக் இருக்கும்.
ம்.
அதற்கு பிறகு மீண்டும் இந்த மையப்பகுதி என்ன பண்ணணும்னா திருப்பி அதை சுற்றி கன்வெக்ஷன் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ கன்வெக்ஷன் பில்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு மீண்டும் வந்து நமக்கு மழை ஸ்டார்ட் ஆகும். ஸோ பிரேக்ஸ் வந்து இருக்கும், இந்த ரெயின்ஸ் வந்து பிரேக்ஸ் இருக்கும். ஸோ பிரேக் விட்டு விட்டு நமக்கு கனமழை வந்து பெஞ்சிட்டே இருக்கும்.
Okay sir.
காற்றினுடைய வேகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காற்று நமக்கு வேகமாக தான் இருக்கும். ஏன்னா மையப்பகுதி நமக்கு கிட்ட இருக்கு. ஸோ காற்றினுடைய வேகம் வந்து சென்னையில வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். பட் எந்த ஒரு பெரிய டேமேஜஸும் அது வந்து பண்ணாது. நார்மலாக ஒரு கஸ்ட் ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்.
சார், பொதுவாகவே காற்று அதிகமா இருந்தா மழை பெய்யாது அப்படின்னுவாங்க இல்லையா? இது காற்றுடன் கூடிய கனமழை அப்படின்னா அதிக மேகக்கூட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சூழுது அப்படின்னு கணிக்கிறதா?
ஆமா, கண்டிப்பா அப்படிதான். அதிக மழை மேகங்கள் வந்து இந்த மையத்தை சுத்தி வந்து இருக்கும். ஸோ காற்று வந்து இருக்கும். புயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு காற்று இருக்கும்.
ம்.
புயல் வந்து வேகமா நகருது அப்படின்ற போது நமக்கு வந்து ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல புயல் வந்து கரையை கடந்து நம்ம கிட்ட போயிடும். ஸோ அந்த மாதிரி இந்த புயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து கரையே கடக்கல. நமக்கு ஸ்ரீலங்கால கிட்டத்தட்ட 40 மணி நேரம் இருக்கு. ஸ்ரீலங்காவுடைய தரை பகுதியில் 40 மணி நேரம் வந்து ஸ்ரீலங்கால ஒரு பெரிய ஃபிளட் ஒன்று கிரியேட் பண்ணிருக்கு. பயங்கரமான ஒரு ஃபிளட், எல்லா இடத்துலயுமே செம ஃபிளட் கிரியேட் பண்ணிருக்கு.
ம்.
அதற்கு பிறகு நமக்கு தென் மாவட்டங்கள்ல எல்லாமே நல்ல மழை பெஞ்சிருக்கு. டெல்டால நல்ல மழை பெஞ்சது. பாண்டிச்சேரி வரைக்கும் நேற்று நல்ல மழை பெஞ்சது. அதற்கு பிறகு இது என்ன பண்ணுச்சுன்னா இந்த தரையை ஒட்டியே இருக்கு, கரையை ஒட்டியே வந்து சென்னை வரைக்கும் வந்து கோஸ்ட் ஒட்டியே ஒரு ட்ராக் பாத்தீங்கன்னா எங்கேயுமே கரையை கிடக்காம கோஸ்ட் ஒட்டியே வந்து வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அதனாலதான் நமக்கு இந்த கஸ்டி விண்ட்ஸ் வந்து இருக்கு. இந்த மையப்பகுதி உள்ள கிராஸ் ஆகி போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த காற்று வந்து குறையறத பார்க்க முடியும். அது இல்லை அப்படின்றதுனால வந்து நமக்கு அந்த காற்று வந்து நமக்கு பெர்சிஸ்டண்டா அந்த விண்ட்ஸ் வந்து சர்ஃபேஸ் விண்ட்ஸ் வந்து இருந்துகிட்டு.
சார், இந்த டிட்வா புயல் இலங்கையில மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துச்சு. அதுவே மக்கள் கிட்ட ஒரு அச்சத்தை கொடுத்துச்சு. அந்த புயல் சென்னைக்கு வரும்போது வலுவிழந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. வலுவிழந்தாலும் அந்த பிரஷரே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. இது இதற்கு பிறகு அட்லீஸ்ட் நாளைக்கு வலுவிழந்து இந்த மழை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நாளைக்கு வந்து நமக்கு நைட்டோட நமக்கு இதோட ரெயின்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், நேற்று இது மாதிரி ஒரு ரெயின்ஸ் வந்ததுன்னா அது இன்னும் இதை விட பயங்கரமான ஒரு ரெயின்ஸ் வந்து வந்திருக்கும். ஏன்னா நம்ம அந்த புயலுடைய அந்த மெயின் மையப்பகுதியை சுத்தி இருக்கிற அந்த கோர் பேங்க்ஸ்ல வந்து நம்ம ரெயின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அது வந்து வரல. ஸோ அதுல இருந்து நமக்கு காற்று முறிவுனால அந்த பேங்க்ஸ் வந்து நமக்கு ஆந்திரா பக்கமா போயிடுச்சு. இது வந்து புதுசா அதை சுத்தி மையத்தை சுத்தி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிற கிளவுட்ஸ். ஸோ இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. பட் ஆனா கனமழை வந்து கண்டிப்பா இருக்கு. வித் பிரேக்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய ரிலீஃப். எங்க இருந்தா தண்ணி இருந்ததுன்னா அது கொஞ்சம் வடியும். ஸோ திரும்ப கொஞ்சம் ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திருப்பி ரெயின் ஸ்டார்ட் ஆகும்போது அது ஒரு மாதிரி ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப்னு சொல்லலாம் இந்த மாதிரியான ஒரு ரெயின்ஸ்.
ஓ, இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால சென்னை எந்த அளவுக்கு மழையை சந்திக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். வேற எந்தெந்த மாவட்டங்கள்லாம் அதிக கனமழை இருக்கும் சார்?
வேற எந்த மாவட்டத்திலயும் நமக்கு இன்னைக்கு மழை இருக்காது. ஏன்னா புயல் வந்து ஆல்ரெடி நமக்கு மேல வந்துருச்சு, நம்ம சென்னை கிட்ட வந்துருச்சு. ஸோ நமக்கு படிப்படியா வந்து தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அந்த மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு நம்ம மழை குறைஞ்சிருக்கிறது பார்த்தோம். இன்னைக்கு வந்து சென்னை மட்டும்தான் லோன் கிங்ன்றது சென்னை மட்டும்தான், வேற எங்கேயுமே நமக்கு ரெயின்ஸ் இல்லை. கம்ப்ளீட்டா வந்து கம்மியாயிடுச்சு. தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு ரெயின்ஸ் 2-3 நாளா நல்ல நல்ல ரெயின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாமே குறைஞ்சு இப்போ ஏன்னா சிஸ்டமும் வீக் ஆயிடுச்சு, அது மேல நம்ம கிட்ட ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ அதனால வந்து வேற எந்த மாவட்டத்துக்கும் மழை இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், இதை சுற்றி சென்னை சுற்றி இருக்கிற உள் மாவட்டங்களே நமக்கு வந்து மழை வருவதற்கான வாய்ப்பு, கனமழைக்கான வாய்ப்பு வந்து.
சார், டிசம்பர் அப்படின்னாலே மக்கள்கிட்ட ஒரு அச்சம் இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் எத்தனை புயல் வருமோ, எந்த மழை, எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கும். டிசம்பருடைய முதல் நாள்லயே கடுமையான ஒரு மழையை சென்னை சந்திக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த டிட்வா காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு பிறகு வேறு எந்தெந்த மழை பாதிப்பு ஏற்படும் சார் சென்னையில்?
கண்டிப்பா டிசம்பர்னாலே மக்கள் வந்து பயப்படுவாங்க. அதுவும் நீ கண்டிப்பா பயப்படுவாங்க. ஏன்னா டிசம்பர் 1ஆம் தேதி நம்ம 2015 ஃபிளட்டு, நம்ம வரலாறு காணாத ஒரு ஃபிளட்டு பார்த்து இன்னைக்கு 10 வருஷம் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட. ஸோ அதனால டிசம்பர்னாலே பயம் இருக்கும். டிசம்பர் நமக்கு நிறைய மழையை தரக்கூடிய மாசம் தான். நவம்பர் மாதிரி டிசம்பர் நமக்கு நிறைய மழையை தரக்கூடிய மாசம். அது முக்கியமா தமிழகத்தை ஒட்டி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை புயல்கள் வந்து டிசம்பர்ல நமக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதற்கு பிறகு இந்த டிட்வாக்கு பிறகு நமக்கு ஒரு பிரேக் இருக்கு. மறுபடியும் வந்து நம்ம வடகிழக்கு பருவமழையில பிரேக் இருக்கு. 10ஆம் தேதி இல்ல 15ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு இந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு அலை வந்து இந்திய பெருங்கடல்ல வரும். ஸோ அந்த இந்திய பெருங்கடல்ல அந்த அலை வரும்போது மீண்டும் நமக்கு சலனங்கள், காற்றழுத்த தாழ்வு நிலை புயல் போன்ற சலனங்கள் வந்து மீண்டும் நமக்கு பேக் டு பேக் அந்த பல்சஸ் வந்து வர ஆரம்பிச்சு. ஸோ இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் இருக்கு. அதற்கு பிறகு நமக்கு மறுபடியும் வந்து மீண்டும் வந்து மழை 10 or 15க்கு அப்புறம், டிசம்பர் 15க்கு அப்புறம் நமக்கு ரெயின்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
சார், வடகிழக்கு பருவமழை அப்படின்னாலே அதி கனமழை, அதிமழை, அந்த மழையை கொடுக்கக்கூடிய ஒரு பருவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த வருடம் அந்த குறிப்பிட்ட லெவல்ல தான் இருக்குமா, இல்ல கடந்த 2 வருடங்களை போல இந்த வருடமும் அந்த அந்த அளவை தாண்டி அந்த மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்?
ஸோ இந்த வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு அக்டோபர் சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த அக்டோபர் 16ஆம் தேதி நமக்கு வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 16ல இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம அப்போ மோந்தான்னு ஒரு புயல் பார்த்தோம். ரெண்டு சிஸ்டம் இருந்தது, ரெண்டு லோ பிரஷர் சிஸ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் மோந்தான்ற ஒரு சைக்ளோன் பார்த்தோம். அதற்கு பிறகு நவம்பர்ல நமக்கு பெருசா மழை இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தோம். அப்பயுமே நமக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் நவம்பர்ல வந்து நமக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸோ இந்த வட கடலோர மாவட்டங்கள்ல நமக்கு பெரிய மழை வந்து நம்ம பார்க்க முடியல. பார்ப்போம், டிசம்பர்ல வந்து மேபி அதை தான் ஓவர் கம் பண்ணி நமக்கு ஒரு இயல்பான நிலைக்கு வந்து வடகிழக்கு பருவமழை திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள நம்ம இயல்பு நிலைக்கு அடைய வாய்ப்பு இருக்கு. மற்ற இருக்கிற மாவட்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நார்மல் ரெயின்ஸ் வந்து ஆல்ரெடி கிடைச்சிருச்சு. நிறைய இடத்துல எக்ஸஸ் அளவிற்கு மீறின ரெயின்ஸ் வந்து நமக்கு தென் மாவட்டங்கள்ல சில மாவட்டங்கள்ல வந்து வந்திருக்கு. நம்ம மிஸ் பண்றது வந்து நான் வடகடலோர மாவட்டம் தான். அதுவும் நமக்கு டிசம்பர் 30க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய கோடை காலத்துக்கு உதவக்கூடிய வகையில இருக்குமா சார்? நீர் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு இருக்குமா?
கண்டிப்பா. ஆல்ரெடி நம்ம Chennai எடுத்துக்கிட்டீங்கன்னா லேக்ஸ் அண்ட் ரிசர்வாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஸ்டோரேஜ் தான் ஆல்ரெடி இருக்கு. ஸோ அதனால வந்து இனிமே வரது எல்லாமே எக்ஸஸ்ன்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஸோ அதற்கு ஏற்றபடி பாத்தீங்கன்னா நமக்கு கிரவுண்ட் சேச்சுரேஷனும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ வந்து இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற மாவட்டங்களுக்கு பரவாயில்ல, Chennai போன்ற மாவட்டங்கள்ல கொஞ்சம் குறைவா இருந்தது. பட் மீண்டும் நமக்கு இந்த ரெயின்ஸ் இருக்கு, அதுக்கு பிறகு ரெயின்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லா ரிசர்வாயர்ஸ் லேக்ஸ்லயுமே எனஃபான ஸ்டோரேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் சம்மரை நம்ம ஹேண்டில் பண்ற அளவுக்கான ஒரு சேஃபான இதுலதான் நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த மழைக்காலம், இந்த போன்ற ஒரு புயல் காலம் வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுது அப்படின்னா மக்கள் எதை எதையெல்லாம் உணர்ந்து எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது சார்? ஒரு சின்ன அறிவுறுத்தல் மக்களுக்கு.
ஸோ மக்கள் வந்து பொதுவா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பவர் கட் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் கிராசரிஸ் அவங்க நெக்ஸ்ட் அந்த புயல் ஒரு ஈவெண்ட் சொல்லுவாங்க, 1 to 2 days புயல்ன்றது எல்லாம் ஒரு 1 to 2 day event தான். ஸோ அந்த மாதிரி என்ன ஒரு டைம் பீரியட் சொல்றாங்களோ அதற்கேற்றப்பல கிராசரிஸை சேவ் பண்றது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன நடவடிக்கைகள் எடுத்தா போதும். அதுக்கு பிறகு வெதர் அலர்ட்ஸ் வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு என்ன இருந்தாலும் போதும். அதே மாதிரி சில டைம் வந்து வரும், சில டைம் வராது. ஸோ வெதர் அலர்ட்ஸ் எப்பயுமே அப்படிதான். நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை சிஸ்டம் இந்த மாதிரி சைக்ளோன்ஸ்லாம் வரும்போது ஒரு சில நேரங்கள்ல அது வந்து மிஸ் ஆகலாம். இப்போ நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அது வரல அப்படின்ற போது அதற்கு ஒரு பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. பாத்தீங்கன்னா வரல, சொன்ன மாதிரி வரல, வெயில் அடிக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இன்னைக்கு நமக்கு நல்ல ரெயின்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த மாதிரி சில சில இது இருக்கும். நம்ம வந்து சில டைம் கரெக்டா சொல்ல முடியும், சில டைம் வந்து அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் ஃபோர்காஸ்ட்லாம் வந்து போகலாம், மிஸ் ஆகலாம். பட் எல்லாமே அவங்களோட உயிர், அந்த மாதிரி உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அலர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து அவங்க முக்கியமா அதை ஃபாலோ பண்ண போதும். மழை காலத்துக்கான இதெல்லாம் அலர்ட்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ண போதும். அண்ட் சில ப்ரொசீஜர்ஸ் இந்த மாதிரி வீட்டில் கிராசரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, பவர் பேக்கப் பார்த்து வைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து காமன் மேன் வந்து அது பண்ணா போதும்.
நன்றி சார். நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் மழை தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir.
Thank you madam.
This festive season, travel the world with Grand Royal Tours.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா சென்னை silks.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.